வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச கண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது கெஜ்ரிவால் வெளியிட்ட அந்த காணொலி. அது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா 1ஆம் தேதி வந்து 57 தொகுதிகளுக்கான தேர்தல். இதில் வந்து ஏற்கனவே பிஜேபிலாம் படுதோல்வி அடையும்னு சொன்னாலும் அந்த 57 தொகுதிகளும் முக்கியத்துவம். ஏன்னா 57 தொகுதிகளும் பிஜேபி பெரும்பாலும் ஜெயித்த இடங்கள், மோடி அவர்கள் தொகுதி உட்பட. அப்போ ஏற்கனவே மோடி அவர்கள் வந்து தியானத்தில் உட்காந்துட்டாரு. தியானத்தில் என்ன பண்ணுறாரு, ஏது பண்ணுறாரு, அப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாருன்னு அது பெரிய செய்தியாக எல்லா ஊடகங்களையும் போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாருடைய கவனத்தையும் இன்றைக்கி மோடி திசை திருப்பிட்டார். நம்மளே சொன்னோம், உண்மைதான் அது. ஏன்னா ஒருத்தர் தியானம் இருக்கார், இதுவும் பிரதமர் அப்படிங்கும்போது உலக நாடுகளே பார்ப்பாங்க, என்னங்க அப்படி என்னங்க போய் தியானம் பண்ணுறாரு, அந்த குகையின் சிறப்பம்சங்கள் என்னன்னு ஃபாரின் சேனல்லாம் போட்டுட்ருக்காங்க. அண்ணாமலை சொல்கிற மாதிரி இதெல்லாம் தமிழர்களுக்கு ஒரு பெரிய பெருமைங்க. மெச்சூரிட்டி இல்லாதவங்க தான் அவரை பற்றி பேசுவாங்க. அவர் ஒரு கடவுளுடைய ஸ்டேட்டாக குழந்தை, அவர் வந்து தியானம் பண்ணுறாருங்கும் போது இனிமேல் தமிழ்நாட்டுக்கு மக்கள் கும்பல் கும்பலாக படையெடுப்பார்கள், இனிமேல் டிக்கெட்டே கிடைக்காது கன்னியாகுமரிக்குங்கிற லெவலுக்கு அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். எல்லாரும் அப்படி தான் பேசுகிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு அந்த தியானத்தை மறக்கடிக்கும் விதமாக கெஜ்ரிவால் வந்து ஒரு வீடியோ பேசியிருக்கார். அவர் சொன்னதை அப்படியே சொல்லிடுறோம். ஐயா, நான் வந்து 2ஆம் தேதி வந்து போக போகிறேன் சிறைக்கு, எனக்கு நிறையா உடல் பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் பிஜேபி அரசு எனக்கு பிணை கொடுக்க மறுத்து விட்டதுன்னு ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்கிறார். இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, பிணை கொடுக்க மறுத்தது நீதிமன்றம். ஆனால் அவர் எப்படி சொல்கிறாரு, பிணை கொடுக்க மறுத்தது பிஜேபி. எப்படி வந்து காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இல்லாத ஒன்று ஐயா மோடி சொன்னாரோ, முஸ்லீம்களுக்கு கொடுக்க போகிறாங்க, முஸ்லீம்களுக்கு 5% கொடுக்க போகிறாங்க. எப்படி மகாத்மா காந்தியாரை பற்றி வந்து படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிச்சுன்னு ஒரு பொய் சொன்னாரோ, எப்படி நேரு வந்து இந்திரா காந்தியும் ஆளவே தெரியாமல் ஆண்டாங்கன்னு இன்னொரு பொய்யை சொன்னாரோ, இப்படி பல பொய்களை சொல்லி கொண்டிருக்கும், பொய்களை மட்டுமே சொல்லி கொண்டிருக்கும் ஐயா மோடி அப்படிங்கும்போது அவருக்கு டஃப் கொடுக்கறதுக்கு கெஜ்ரிவால் சரியான ஆள் தான் உண்மையிலேயே. இன்னைக்கு அவர் சொன்ன விஷயம் இன்னைக்கு ஊடகங்கள் எப்படி வரும், என்ன சொல்கிறாரு, எங்கள் அப்பா அம்மா வயசானவங்களாக இருக்காங்க, எங்கள் அப்பாவுக்கு சரியாக காது கேட்காது, அவங்களெல்லாம் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சிறைக்கு போகிறேன்னு சொன்னோன்னே எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு கஷ்டமாக போயிடுச்சு. நீங்கள் நல்லா யோசனை பாருங்கள், ஒரு 50 இல்லை 50 இல்லை 60 வயசு, 60 வயசுக்கு மேலே வந்து இன்றைக்கி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, கடவுள் மேலே ரொம்ப பக்தியாக இருப்பாங்க, ஆன்மீகம் அப்படின்லாம் இருப்பாங்க. அவங்க மோடி அவர்கள் ஐயோ ஐயா நமக்காகலாம் பிரார்த்தனை பண்ணுறாரு, சரி அவருக்கே ஒரு ஓட்டை போட்டுருவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இது நிற்குமா, எங்கள் அப்பா அம்மா ரொம்ப வயசானவங்களாக இருக்காங்க, ஏன்னா ஜெயிலுக்கு போக போகிறேன், அங்கே எனக்கு எது வேணாலும் நடக்கலாம், இதுக்கு காரணம் ஐயா மோடி, நான் வெளியில் வருவேனா இல்லையான்னு தெரியல. அப்போ என்ன அர்த்தம், மேலே ஐயா மோடி வந்தால் நான் சிறையிலேயே இருந்துருவேன் அப்படின்னா அது எடுபடுமா, ஐயா மோடி போய் தியானத்தில் உட்காரது எடுபடுமா? நீங்களே சொல்லுங்கள். எப்பயுமே மக்கள் வந்து ஒருத்தர் அடித்தாங்க, வெட்டுனாங்க, ஓடி போயிட்டாங்க ரெண்டு பேரும் அப்படின்னா அதை மக்கள் பார்ப்பாங்க. ஒருத்தர் அன்னதானம் கொடுத்தாருன்னு போடுங்க, ஒருத்தர் ஓடிட்டாருன்னு போடுங்க, எதை மக்கள் பார்ப்பாங்க நீங்களே சொல்லுங்கள். அது மக்களுடைய தப்பு இல்லை. இன்றைக்கி மக்கள்லாம் அந்த மாதிரி விஷயத்தை பார்க்குறாங்க. அப்போ எது எடுபடும்? எப்பயுமே அனுதாபம் தான் எடுபடும்.
இந்திரா காந்தி இறந்த பிறகு ராஜீவ்காந்தி வந்ததுக்கு பிறகு ராஜீவ்காந்தி மிகப்பெரிய மெஜாரிட்டியில் வந்தார். அவங்க அம்மா இறந்ததுனால. ராஜீவ்காந்தி ஐயா இறந்த உடனே அதற்கு முன்பு நடந்த தேர்தலில் காங்கிரஸ் தோக்குது. அதுக்கு அடுத்த ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காங்கிரஸ் அடித்து தூக்குது. தமிழ்நாட்டில் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆனாங்க. அதுக்கு காரணம் ராஜீவ்காந்தியோடைய இறப்பு, அது மிக முக்கிய காரணம். இந்த மாதிரி இறப்பு அனுதாப ஓட்டுங்கிறது ரொம்ப பெரிய ஓட்டு. எம்ஜிஆர் அவர்கள் புரூக்ளின் மருத்துவமனையில் இருக்கும்போது பாருங்க இந்த அளவுக்கு இருக்காருன்னு சொல்லி ஓட்டு வாங்கினாங்க. அப்போ இந்த அனுதாபத்தை இன்னைக்கு வந்து கெஜ்ரிவால் சூப்பராக பயன்படுத்திட்டாரு. இது வந்து உடனே இவங்க என்ன நம்ம ஜிக்கெல்லாம் ஐயோ தேர்தல் நடத்தை விதிகளுக்கு மீறிட்டாரு, சிறைக்கு போகிறது ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கும்போது இந்த பக்கம் இன்னொருத்தர் சொல்கிறேன், ஏங்க தியானம் பண்ணுறது பெரிய விஷயமா? நீங்கள் தியானம் பர்சனலாக பண்ணுறீங்க, பர்சனலாக போக வேண்டியது எதுக்கு இத்தனை கேமரா, இத்தனை கோடி செலவு, ஹெலிகாப்டரில் போய் இறங்குறீங்க, வெளியில் வந்தார் போனார் கீனார்னு இதை பற்றி உருட்டிட்டு இருக்கீங்க. 3 நாள் சாப்பிட மாட்டேங்கிறாரு, 30 நாள் சாப்பிடாமலாம் அவன் உண்ணாவிரதம் இருக்கான், 3 நாள் சாப்பிடாத பெருசாக எடுத்துக்கிறீங்க, உண்ணாவிரதம்னா அப்படி தான் இருந்தாகணும், இது எதுக்கு பெருசாக பில்டப் பண்ணுறீங்கன்னு கேட்குறவங்க இருக்காங்களா இல்லையா சொல்லுங்க, கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி கெஜ்ரிவாலுடைய பதிவு, உள்ளே போனால் எனக்கு சிக்கல், தேவையில்லாமல் எனக்கு பரிசோதனை நிறையா பண்ணணும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருக்கு பரிசோதனை பண்ணாங்களாம், டாக்டர் வந்து சுகர் பிரச்சனை ஆகிடுச்சு, உள்ளே போனால் எனக்கு இன்சுலினே கொடுக்க மாட்றாங்க. அப்போ என்ன சொல்கிறாரு, என் உயிருக்கு அச்சுறுத்தலுங்க ரேஞ்சு கொண்டு வந்து முடிச்சிட்டார். இது எப்படி இருக்கும் பாருங்க. நீங்கள் நாளைக்கு நாளான்னைக்கு தேர்தல், 1ஆம் தேதி நாளைக்கு தேர்தல், இப்போ பதிவு நான் மறந்துட்டோம், நாளான்னைக்கு நாளைக்கு தேர்தல், சூப்பரான மேட்ரு இது. நாளைக்கு தேர்தலுங்கும் போது எப்படி எதிரொலிக்கும், ஐயா மோடி தான் இதா நாளைக்கு முடிவாகிறேன். ஏன்னா அந்த கொஞ்சம் நஞ்சம் கேப்பையும் விடக்கூடாதுன்னு நினைக்கிது இந்தியா கூட்டணி. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, 250 பிஜேபி ஜெயிக்கும், ஜெயித்த உடனே தனிப்பெரும் கட்சியாக மோடியை ஜனாதிபதி ஆட்சி அமைப்பார், அதற்கான வேலைகள் தயாராகிவிட்டது. அப்படி பண்ணும்போது இவர்கள் அந்த 250 வச்சுக்கிட்டு எல்லாரையும் கூப்பிடுவாங்கிறாங்க. இப்போவும் சொல்கிற எழுதி வச்சுக்காங்க, இவங்க மோடி கூவி கூவி கூப்பிட்டாலும் ஒருத்தர் வர மாட்டாங்க. ஏங்க இவர் நம்ம பேர் என்னது, நம்ம ஒரிசா முதலமைச்சர் நவீன் பட்நாயக், அவங்க உடம்பு கை ஆடுது, உடனே வந்து அதுக்கு காரணம் சதி அப்படின்னு இவர் அப்பட்டமாக சொன்னால் நவீன் பட்நாயக்கே கொடுத்தா கூட ஆதரவு வி.கே. பாண்டியன் விடுவார். ஆனால் நம்மளை பற்றி ரொம்ப தப்பாக பேசிட்டாருங்க, உங்கள் உடம்பை பற்றியே பேசிட்டார், விட்டுறக்கூடாதுன்னு அவர் விடுவார். இப்போ என்ன உங்களுக்கு ஒரே ஒரு ஆறுதல், ஜெகன்மோகன் ரெட்டி மட்டும்தான் ஆறுதல், மற்றபடி வேறு எந்த ஆறுதலும் இல்லை. ஏன்னா ஜெகன் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், ராகுல் காந்தியோடைய இன்னொரு பக்கம் எனக்கு தெரியும், ராகுல் காந்திக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன்னாரு. இதில் காமெடி என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேலே ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து வச்சுக்கோங்களேன், நாயுடுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டே இருப்பார். இவருக்கு தான் பிரச்சனை, ஜெகனுக்கு தான் தப்பான ஆட்டம் விளையாடிட்டு இருக்காரு. உங்கள் அப்பாவுக்கு இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்து நீங்கள் சொல்கிறீங்க உங்கள் அப்பாவை டெவலப் பண்ணார், ரைட்டு, அவர் இருந்தார். அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக தானே கட்சியை உடச்சிட்டு போனீங்க, அது தப்பு இல்லை நீங்கள் பண்ணதும். கொஞ்சம் பொறுமையாக ரோசையாவுக்கு தானே கொடுத்தாங்க, அது பெரிய வரலாறு, அதை பற்றி பேசினா பெரிய ஸ்டோரியே பேசலாம். அந்தளவுக்கு ரோசையாவுக்கு எப்படி வந்தது, இவர் என்ன பண்ணாருலாம்.
ஆந்திர அரசியலை நன்கு தெரிந்தவர்களுக்கு தெரியும் அது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு கெஜ்ரிவால் சொன்ன விஷயம் ஒன்று. இன்னொன்று, மேற்கு வங்காளத்தில் இன்றைக்கி எல்லாம் நடக்கக்கூடிய நிகழ்வுலாம் பார்த்தா மேற்கு வங்காளத்தில் பிஜேபி பெரிய அளவுக்கு டஃப் கொடுத்துட்ருக்காங்க, அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. இப்போ கெஜ்ரிவால் என்ன இந்த வீடியோ போட்டோன்னா மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்க, ஆமாங்க கெஜ்ரிவால் வந்து பாருங்கள் எல்லாத்தையும் பழி வாங்கினாங்க, அதில் ஒருபடி மேலே போய் கெஜ்ரிவால் இந்த மாதிரி சிறைக்கு அனுப்புகிறாங்களே மக்களே அப்படின்னு அவங்க இதில் அவங்க வந்து அதாவது கெஜ்ரிவால் மேட்டரில் அவங்க ஸ்கோர் பண்ணிக்கிறாங்க. இது வந்து மம்தா வந்து நல்ல கேம் விளையாடுறாங்க. என்ன ஒரு விஷயம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த 57 தொகுதிகளில் பிஜேபி அவங்க நினச்சிட்டு இருக்கிறது குறைஞ்சது 35 38ங்கிறாங்க. ஏன்னா ஜெயிக்கலைன்னா முடியாதுன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் இப்போ மெஜாரிட்டி வந்துட்டாங்க அதெல்லாம் கதை இல்லை. நம்ம மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, இந்த பதிவு பாருங்கள், நான் தொடர்ந்து இந்த பதிவில் சொல்லிட்டு இருக்கோம். 4ஆம் தேதி பிஜேபி இப்படி ஒரு தோல்வி பிஜேபி. இவர் சொன்னார்ல, எல்லாம் மேல் மாடத்தில் தான் வந்து காங்கிரஸ் இருக்கணும், இவர் அந்த மாடத்தில் தான் இருப்பார். இவங்க சொல்கிற மாதிரி 200 250 நம்பிக்கை இல்லை, 200க்கு கீழே தாங்க பிஜேபி. இப்படி ஒரு படு தோல்வியை பிஜேபி சந்திச்சு எல்லாரும் சேர்ந்து ஐயா மோடியால் தான் பிரச்சனை, இந்த ஆளை கட்சி விட்டுடுங்க, இந்த ஆள் பண்ண முஸ்லீம் விரோத சக்தி, மோசமான ஆட்சி, ஆர்எஸ்எஸ்ஸை மதிக்காதது, முதல்ல இந்த ஆளை கட்சி விட்டு தூக்குன்னு இதே மோடியை சொல்கிறாங்களா இல்லையா பாருங்க. நீங்கள் நினைப்பீங்க யார் குரல் கொடுப்பான்னு, அமித்ஷாவையும் ஸ்மிருதி இரானியும் தவிர எல்லாரும் குரல் கொடுப்பாங்க இன்றைக்கி இருக்க நிலைமையில. அவ்வளவு ஒரு கடுமையான இன்னொன்று அவங்களே ஆதாரத்தை கொடுப்பாங்க பாருங்க, இதில் இவ்வளோ சம்பாரிச்சிருக்காரு, அதில் இவ்வளோ சம்பாரிச்சிருக்காரு, ஏற்கனவே இடி அதிகாரிகள் அப்ரூவ்டாக எவ்வளோ பேர் காத்திருக்காங்க தெரியுமா, இவர் என்னென்ன பண்ணார், யார் யார் வீட்டுக்கு ரெய்டு அனுப்புனார், என்னென்ன பண்ணார், இந்த பணம் எப்படி போச்சு, முதல் நாள் நிறுவனத்துக்கு எப்படி போனோம், அடுத்த நாள் எப்படி மிரட்டி காசு வாங்க சொன்னார், ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி கவர்மெண்ட்டை நடத்திட்டு இருக்கிறது இவர் தான். இன்னொன்று வெளிநாட்டுக்கு போகிறவங்க உண்மையிலே இவர் வெளிநாட்டுக்கு போய் என்ன பண்ணார், அங்கே ஏகப்பட்ட பிரச்சனை தான். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா அண்ணாமலை என்ன வீடியோ விடுறது, ஏகப்பட்ட வீடியோ வரப்போகுது மோடி அவர்களை பற்றிய, வெளிநாட்டுக்கு போய் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு, ஏகப்பட்ட விஷயம் வரப்போகுது. அண்ணாமலை பாவம், அவர் என்ன நிலைமைக்கு ஆக போகிறாருன்னு தெரியல மேலே தோத்ததுக்கு அப்புறம். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச அண்ணாமலை சைலண்ட் ஆயிடுவார், அதுக்கப்புறம் பேச மாட்டார். அவர் இருப்பார், ஆனால் பேச மாட்டார். ஆனால் மாநில தலைவராக அவரை வச்சிருக்கலாம், அவர் எப்படி செயல்படுவார், என்னை சீண்டிப்பார், அதுப்பார் இதுப்பார்னு கமலாலயத்தில் உட்காந்தா கொத்தோடு உட்காந்து உள்ளே தள்ளிடுவாங்க. ஏகப்பட்ட கேஸ் வேறு இருக்குது. அவர் மட்டும் போகாமல் அமர் நிறைய பேர் உள்ளே போகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அவங்க ஆட்களே போட்டு கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கெஜ்ரிவாலுடைய பதிவு அசத்தலான பதிவு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இது நியாயம் இல்லை, உண்மையிலேயே நியாயம் இல்லை தான். ஏன்னா நீங்கள் 2ஆம் தேதி சிறைக்கு போகிறீங்க, அப்போ போகும்போது ஐயா டெல்லி மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஏன்னா இந்த மாதிரி பண்ணிடுவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்க தேவையில்லை. ஆனால் எதிராளி தான் முடிவு செய்கிறார், நாம் என்ன அஸ்திரத்தை எடுக்கணும்னு. அப்போ சூப்பரான மேட்ரு எது, நீங்கள் நம்ம கெஜ்ரிவால் போட்ட பதிவு அருமையான மேட்ரு. இதுக்காக எல்லாம் எப்படி என்ன கதறானுங்க ஜிகல், என்னென்னா எப்படி இவர் போடலாம், நேற்றே தேர்தல் பிரச்சாரம் எப்படி வீடியோலாம் வெளியிடலாம்னா, நீங்கள் மட்டும் வீடியோ வெளியிடுறீங்க, அவர் வெளியிட மாட்டாரா? சொல்ல முடியாது. இன்னும் 6-7 மணிக்கு முன்னே சோனியா காந்தி ஒரு வீடியோ வெளியிடுவாங்க, பிரியங்கா காந்தி ஒரு வீடியோ வெளியிடுவாங்க. நீங்கள் மட்டும் எல்லாத்தையும் கோட் ஆஃப் கான்டாக்டை மீறாமல் இருந்தீங்கன்னா அவங்க மீறணுமா? உங்களுக்கு மட்டும் நியாயம் என்னங்க நியாயம்? மற்றபடி இந்த வீடியோ கலக்கி கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம கேட்கும்போது வெகுஜன பார்வையாளர்கள் மத்தியில் வேகமாக வைரல் ஆகிட்டு இருக்கான். அந்த வீடியோ வைரல் ஆக்கலனாலும் ஆம் ஆத்மி எல்லாம் வைரல் ஆக்கிடுவாங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஏன்னா அவர் உருக்கமாக பேசியிருக்கிறதை மக்கள் கண்டிப்பாக. அது முக்கியமான விஷயம், எனக்கு பிணை தராதது பிஜேபி அப்படிங்கும்போது பிஜேபியினர் இப்போ கேஸ் போடுவாங்க. ஐயா நாங்கள் எங்கேயா சொன்னோம், நீதிமன்றம் சொன்னிச்சு, நீதிமன்றத்தை கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு பார் பார்த்துக்கிறேங்கிறார். இப்போ ஒன்றும் இல்லை, 4 கோடி விஷயம், 4 கோடி இங்கே தமிழ்நாட்டில் பிடிபட்டது. வாங்கங்க சம்மன் அனுப்பி வாங்கன்னு கூப்பிட்டா 4ஆம் தேதிக்கு அப்புறம் வருவோம்னா என்ன அர்த்தம்? அப்போ தான் கீழே ஒருத்தர் கமெண்ட் போடுறார், ஒன்றும் இல்லைங்க 4ஆம் தேதி இவர் ஆட்சி வந்துடும் நினைக்கிறாங்க, அப்போ போவேணாம் பாருங்க பார்த்துக்கலாம்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. மீண்டும் பொறுத்திருந்து பார்ப்போம், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.